சென்னையில் அந்த கிண்டி அரசு உயர் மருத்துவமனை ஆறு மாசமா கிட்டத்தட்ட அந்த அம்மா அந்த ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் வந்துட்டு போயிட்டு இருந்திருக்காங்க புற்றுநோய்க்கு. நாங்கள் வந்து சரியான சிகிச்சை தான் கொடுத்தோம் அப்படின்னு சொல்லி தான் ஹாஸ்பிட்டல் பாயிண்ட் ஆஃப் வியூவில் சொல்கிறாங்க. ரீசெண்டாக வந்து டிஸ்சார்ஜ் ஆகியிருக்காங்க. பேஷண்ட்டே வாலண்டியராக தான் டிஸ்சார்ஜ் வாங்கியிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. டிஸ்சார்ஜ் ஆன பிறகு பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு போன பிறகு அவங்க அம்மாவுக்கு சுவாச கோளாறு ஏற்பட்டிருக்கு. சுவாச கோளாறு ஏற்பட்ட பிறகு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு அந்த இளைஞர் கூட்டிகிட்டு போயிருக்காங்க. அப்போ அந்த ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் காப்பாற்ற முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்போ அந்த இளைஞருக்கு என்ன தோணுதுன்னா, அந்த சுவாச கோளாறு வந்ததுக்கு இந்த கவர்மெண்ட்ல இந்த ஆறு மாசமா அந்த கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் புற்றுநோய்க்கான அந்த கீமோதெரப்பி ட்ரீட்மெண்ட், கீமோதெரப்பி மருந்துகளை ரொம்ப அதிகமாக கொடுத்துருக்காங்க டாக்டர், அதனால தான் தன்னோட அம்மாவுக்கு சுவாச கோளாறு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு நினச்சி தான் இந்த இளைஞர் ஆத்திரப்பட்டிருக்காங்க. அவங்க அம்மா டிஸ்சார்ஜ் ஆன பிறகு தான் திரும்ப ஹாஸ்பிட்டலுக்கு வந்து டாக்டரை மீட் பண்ணி டாக்டர்கிட்ட பேசும்போது கத்தி வந்து மறைச்சி வச்சுட்டு வந்திருக்காரு. மறைச்சி வச்சுட்டு வந்து தான் டாக்டர்கிட்ட பேசும்போது டாக்டர் சொன்னதை புரிஞ்சுக்காம டாக்டரை வந்து கத்தியால குத்திருக்காரு. ஸோ இதுதான் நடந்திருக்கு. ஸோ இப்போ இதில் என்ன பண்ணியிருக்கலாம்னா, இந்த இளைஞர் கோவப்பட்டதுக்கான காரணம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, எங்களை வந்து அவமானப்படுத்தினாங்க, நோட்டெல்லாம் தூக்கி எறிஞ்சாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. எங்கள் அம்மாவை வந்துட்டு டாக்டர் விசிட்டப்போ எங்கள் அம்மாவை பார்க்கவே இல்லை, எங்கள் அம்மா மட்டும் பார்க்காம ஓரம் ஒதுங்கி போயிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் மற்ற நோயாளிகள் கிட்ட கூட கேட்டு பாருங்க, கத்தியால் குத்துப்பட்ட பர்டிகுலர் டாக்டர் வந்து சரியாகவே பேச மாட்டார், ரெஸ்பான்ஸ் கொடுக்க மாட்டார் அப்படிங்கிற மாதிரி அந்த இளைஞர் பாயிண்ட் ஆஃப் வியூவில் சொல்லியிருக்காங்க. மேபி அந்த மாதிரி இருக்க வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி ஒரு சில ஒரு சில டாக்டர் எக்ஸப்ஷனலாக ஒரு சில டாக்டர்ஸ் அந்த மாதிரி அவங்க நோட்டை தூக்கி எறிகிறது, மரியாதை குறைவாக பேசுறது, சரியான எக்ஸ்பிளனேஷன் கொடுக்காதது, இந்த மாதிரி ஒரு சில டாக்டர்ஸ் வந்து பண்ணுறாங்க தான். கண்டிப்பாக அதை நான் பார்த்துருக்கேன். அது வந்து மேபி அவங்க டென்ஷனில் கூட பண்ணியிருக்கலாம். பட் அதுக்காக இந்த இளைஞர் கத்தி எடுத்து குத்துனது அப்படிங்கிறது ஒரு மன்னிக்க முடியாத குற்றம். என்னதான் இருந்தாலும் டாக்டர்ஸ் வந்துட்டு கடவுள் தான். இன்னொன்று என்னன்னா, ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி இந்த மாதிரி அவமானப்படுத்துறது, அலட்சியப்படுத்துறத கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் அவாய்ட் பண்ணணும். அதே மாதிரி ஆறு மாதம், எட்டு மாதம், பத்து மாதம்னு சொல்லிட்டு ஒரு நோயை அதை பற்றின சரியான விளக்கம் கொடுக்காம சரி பண்ணிடலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை அந்த பேஷண்ட்டுக்கு அட்டெண்டருக்கும் கொடுத்து நாங்களும் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோன்னு சொல்லிட்டு இப்படி மாதக்கணக்காக ஹாஸ்பிட்டல்லையே வச்சிட்டு இருக்காங்க இல்லையா பேஷண்ட்டையும் அட்டெண்டரையும். ஸோ இதை வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸ் வந்துட்டு அவாய்ட் பண்ணணும். ஃப்ரீயாக தானே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பேஷண்ட்டை வச்சுருக்கிறதும், ஃப்ரீயாக தானே இருக்கணும்னு சொல்லிட்டு பேஷண்ட்டும் அங்கே மாதக்கணக்காக ஹாஸ்பிட்டல்லேயே இருக்கிறதும், ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ஜென்ரலாக வந்துட்டு அவாய்ட் பண்ணணும் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில். அந்த நோயோட தீவிரத்தை பொறுத்து இவ்வளோ நாட்கள் உண்மையிலேயே அதை சரி பண்ண முடியும்னா அங்கே ட்ரீட்மெண்ட் கொடுத்து பாதுகாத்து வச்சுருக்கணும். இல்லை அப்படின்னா இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு இதுதான் உண்மை அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனாக ஃப்ராங்காக சொல்லிட்டு அவங்கள வேறு ஹாஸ்பிட்டலுக்கு கூட அனுப்பிடலாம். ஸோ அதே மாதிரி அந்த இளைஞர் பாயிண்ட் ஆஃப் வியூவில் ஒரு விஷயத்த சொல்லியிருப்பாங்க.
அந்த இளைஞருமே வந்துட்டு ஏதோ இதய நோயில பாதிக்கப்பட்டவங்க தான், அதே ஹாஸ்பிட்டலில் சிகிச்சை எடுத்துக்கிட்டவங்க தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அந்த இளைஞருக்கு இன்னும் ரெண்டு சகோதரர்கள் இருக்காங்க. இளைஞருக்கு அப்பா இல்லை, அப்பா இறந்துட்டாங்க ரீசெண்டாக. அம்மா மட்டும்தான், அம்மா தான் உலகம், அம்மாவுக்காக தான் அந்த இளைஞர் இருக்காங்க போல். அம்மாவுக்கு துணிமணி மாற்றுறது, பர்சனல் ஒர்க் உட்பட எல்லாமே அந்த இளைஞர் தான் செஞ்சுருக்காங்க. அவங்க எவ்வளோ மனசுக்கு மனசு எவ்வளோ வேதனையை பட்டிருப்பாங்க அப்படிங்கிறத என்னால் புரிஞ்சிக்க முடியுது. ஏன்னா நான் பார்த்துருக்கேன் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் அம்மாவுக்கு எல்லா வேலைகளையுமே பெண் பிள்ளை இல்லை அப்படின்னா, ஒரு அம்மாவுக்கோ அப்பாவுக்கோ பெண் குழந்தை இல்லை அப்படின்னா அந்த ஆம்பளை பையன் தான் வந்து செய்கிறாங்க. மருமகள்கள் கூட அதிகம் வர்றது கிடையாது. அந்த ஆம்பளை பையன் தான் எல்லா வேலையும் செய்கிறாங்க. மோஷன்லேருந்து யூரின்லேருந்து ட்ரெஸ் மாற்றுறது, பேட் மாற்றுறது, பேண்டிஸ் மாற்றுறது அத்தனையும் அந்த ஆம்பளை பையன் செய்கிறத நான் கண்ணில் பார்த்துருக்கேன். ரொம்ப மனசு வேதனைப்பட்டிருக்கேன். நான் எங்கள் அம்மாவை பார்த்துக்கிட்டு இருக்கேன். அதே பக்கத்து பெட்டு அந்த பக்கம் பெட்டுலாம் பார்த்தீங்கன்னா ஆம்பளை பையன் தான் இது எல்லாமே பார்த்துப்பாங்க. என்னதான் வந்துட்டு நம்ம பெற்றவங்களுக்கு நம்ம நாம செய்யாமல் வேறு யார் செய்ய போகிறாங்க அப்படின்னு அவங்க பெருமையாக சொல்லிக்கிறாங்க. இருந்தாலும் மனசுக்குள்ளே அந்த அம்மாவுக்கும் சரி அந்த பையனுக்கும் சரி சிறு சிறு சங்கடங்கள் இருக்க வாய்ப்பு இருக்குது. பெரிய சங்கடம் இருக்கவும் வாய்ப்பு இருக்குது. அது வெளியில் சொல்ல மாட்டாங்க, நாம் செஞ்சு தான் ஆகணும்னு செய்வாங்க. இந்த கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் என்னென்னா காசு கொடுத்தா கூட ஒரு அம்மாவுக்கு ஒரு துணிமணி மாற்றுறதுக்கு, பேட் மாற்றுறதுக்கு, இந்த மாதிரி பர்சனல் ஒர்க்கை செய்கிறதுக்கு யாருமே வரமாட்டேன்றாங்க. எந்த ஒரு தூய்மை பணியாளரோ துப்புரவு பணியாளரோ யாருமே இதுக்காக வரமாட்டேங்கிறாங்க. காசு கொடுத்தா கூட வரமாட்டேன்றாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு சூழல் நாங்கள் பார்த்துருக்கேன். இந்த மாதிரி சூழ்நிலைகளில் ஆம்பளை பையனே எல்லா வேலையும் செய்ய வேண்டிய ஒரு நிலைமை வருது இல்லையா, அந்த மாதிரி சூழ்நிலைகளில் அந்த ஆம்பளை பையன் வந்துட்டு அம்மாவை பார்த்துக்கிறதுக்கு அதே கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லே இதுக்குன்னே ஒரு தனி செக்ஷன் இருக்குது, தனி ஊழியர்கள் இருக்காங்க. நீங்கள் அவங்கக்கிட்ட ஒரு மினிமம் காசு கூட கொடுத்துக்கலாம். காசு கொடுத்து இந்த மாதிரி நீங்கள் அந்த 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 அம்மாவை நீங்கள் நியமிச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சிஸ்டம் வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் இருக்கணும். இல்லை அப்படின்னா காசு தேவையில்லை, அந்த பேஷண்ட்டு அட்டெண்டர் காசு கொடுக்க தேவையில்லை. அரசாங்கமே இதுக்காக அரசாங்கமே ஊழியர்களை அரசு மருத்துவமனைகளை தனியாக நியமிக்கணும். அரசாங்கமே சம்பளம் கொடுத்து தனியாக நியமித்து வைக்கலாம், எந்த தவறும் இல்லை. முடியாமல் படுத்திருக்கிற ஒரு நோயாளிக்கு எல்லா விதமான பர்சனல் ஒர்க்கிங் செய்யறதுக்கு தனி ஊழியர்களை ஏன் அரசு மருத்துவமனைகளில் நியமிக்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு பெரிய கொஷின் மார்க்காக இருக்குது. அந்த அந்த மாதிரி சூழ்நிலையில அந்த ஆம்பளை பையனை எல்லா வேலையும் செஞ்சு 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 மனசு ரொம்ப நொந்து போயிருப்பாங்க. அப்படி இருந்தும் நம்ம அம்மாவை கடைசியில் காப்பாற்ற முடியாதுன்னு சொல்லிட்டாங்களே அப்படிங்கிற ஒரு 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 இந்த மாதிரியான மன உளைச்சல்களை தான் அவங்கள அந்த மாதிரியான வன்முறை செயல்களை செய்யறதுக்கு தூண்டி இருக்கு. டாக்டர்ஸ்க்கு பாதுகாப்பு வேணுங்கிறது எந்த அளவுக்கு முக்கியமோ பேஷண்ட்டுக்கும் பேஷண்ட் கூட இருக்கிற அட்டெண்டர்ஸ்க்கும் நல்ல ஒரு மரியாதை, அன்பு, பாசம் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் வேணும் அப்படிங்கிறதும் ஒரு முக்கியம், ஒரு ஒரு கவனிக்கப்பட வேண்டிய விஷயம்தான். நான் வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் ரெண்டு மாதம் அட்டெண்டராக இருந்து தெரிஞ்சுக்கிட்டதுனால என்னால் இதை உணர முடியுது. ஸோ தவறு ரெண்டு பக்கமுமே இருக்குது அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை.